Praise the Lord. இந்த ஜூலை மாதத்தில் இருபதாம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். First Corinthians chapter fifteen verse thirty three. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக, இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்ல ஒழுக்கங்களை என்ன செய்யுமா? அது கெடுத்து விடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நல்ல ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை அனுபவம் இல்லை. இது அப்படியே இங்கிலீஷ்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னா, evil company corrupts good habits. நல்ல ஒழுக்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஹேபிட்ஸ். எப்படி ஒழுக்கம் வருது? சின்னதுலேருந்து நம்ம அந்த ஒழுக்கத்தை பற்று கற்றுக்கொள்ளுகிறோம் இல்லையா? சிறு வயதிலிருந்து சிலது நமக்கு ஹேபிட்ஸாக மாறுது. அதை நம்ம அடிக்கடி நம்ம பண்ணுறதுனால சிலர் பார்த்திங்கன்னா நல்லா பங்க்சுவலாக இருக்கிறது அவங்களுடைய ஹேபிட்ஸ். கரெக்டான டைமில் ஏதோ யாராவது ஒருத்தர் ஒரு ப்ரோக்ராம் எட்டு மணி அப்படின்னு சொன்னாங்கன்னா சிலருக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்கும். என்ன ஹேபிட்டு? அந்த எட்டு மணிக்கு கரெக்டாக அந்த இடத்துல அவங்க இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய ஹேபிட். அது நல்ல ஒழுக்கம், அது ஒரு நல்ல ஒரு பழக்கம், ஒரு ஒழுக்கம் இல்லையா பிரியமானவர்களே? சிலர் பார்த்தா எப்பவுமே லேட்டாக தான் போய் அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கும். அது குட் ஹேபிட்னு சொல்லலாமா? இல்லவே இல்லை, அது ஒரு பேட் ஹேபிட்ஸ். அதை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். சிலர் அதை மாற்றிக்கொள்றதுக்கு விருப்பம் இல்லை. இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி எத்தனையோ ஹேபிட்ஸ் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம பழகுறோம். சண்டேனா கட்டாயம் சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு சின்ன வயசுலேயே பிள்ளைங்களை பழக்குனதுனால அவங்க வந்து எத்தனை ஏஜ் ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அதை வந்து சர்ச் டே, அது சபைக்குரிய நாள் அப்படின்னு சொல்லி ஒதுக்குகிற அந்த ஹேபிட் அவங்களுக்கு வந்துடுது. அப்போது பாருங்க, சின்ன வயசுலேருந்து நம்ம படிக்கிற ஒரு காரியம் அது ஹேபிட்டாக அது மாறுகிறது, ஒழுக்கமாக அது மாறுகிறது. நல்ல ஒழுக்கமும் இருக்குது, தீமையான ஹேபிட்ஸும் இருக்குது. அப்போ ஹேபிட் எப்படி வருது? இந்த ஒழுக்கம் எப்படி வருது? அநேக நாட்களாக அதை தொடர்ந்து நம்ம அதை கடைப்பிடிக்கும் பொழுது, காலையில் எழும்பினோடனே பல் விளக்கணும், காலையில் எழும்பின உடனே குளிக்கணும், அதை பண்ணணும், நைட்டு ஆனால் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில ஒழுக்கங்களை நம்ம சிறு வயதிலிருந்து நம்மளுடைய பெற்றோர், நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்து, பெரியவங்க வந்தாங்கன்னா தோத்திரம் போடு, எழும்பு, பிரைஸ் லார்ட் சொல்லு, பாஸ்டர்ஸ் வந்தால் அவங்கள பார்த்து பேசு, வீட்டில் ஒருத்தங்க வந்தாங்கன்னா முகம் சிரித்து அவங்கள வா நீ உள்ளே கூப்பிடணும், ஏதாவது வேணுமா, தண்ணி வேணுமா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்கணும். இதெல்லாம் ஹேபிட்ஸ். ஒரு வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையா போகக்கூடாது, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணும். இதெல்லாம் என்னது? ஹேபிட்ஸ். எப்படி இந்த ஹேபிட் வருது? ஒருத்தரை பார்த்து நம்ம என்ன செய்கிறோம்? பழகி கொள்கிறோம். இல்லை யாரோ நமக்கு என்ன செய்கிறாங்க? கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படிதான். இல்லை நம்ம நம்ம அம்மா அப்பா பண்ணதை பார்க்கிறோம், நம்ம தாத்தா பாட்டி பண்ணதை பார்க்குறோம், அதை பார்த்து நம்ம பழகி கொள்கிறோம். நல்ல ஒழுக்கங்கள், எத்தனையோ நல்ல ஒழுக்கங்கள் நம்மிடத்துல இருக்கிறது. அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இந்த வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நல்ல ஒழுக்கம் கெடுக்கப்படும். எப்பொழுது கெடுக்கப்படும்? ஆகாத சம்பாஷணைகள் அப்படின்னு நம்மளுக்கு தமிழ்ல போட்டிருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல அதை வாசிக்கும் போது ஈவில் கம்பெனி. அப்ப நம்ம யார் கூட பழகுகிறோம், யார் கூட நம்ம அதிகமான நேரத்தை நம்ம செலவிடுகிறோம். இங்கிலீஷ்ல நமக்கு ஒரு ப்ராவர்ப் உண்டு இல்லையா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன்னுடைய நண்பனை நீ எனக்கு காட்டு, நீ எப்படிப்பட்டவன்றதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி. Show me your friend, I will show who you are. ஏன் அந்த பழமொழி வந்துச்சு? நம்ம யார் கூட அதிகமாய் பழகுகிறோமோ, நம்ம நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அப்படிதான் நம்மளும் இருப்போம். என்னுடைய நண்பன் ஒரு திருடனாக இருந்தால் கட்டாயம் at one point of time நானும் என்ன செய்திருவேன்? திருட ஆரம்பிச்சிருவேன். என்னுடைய நண்பர்கள் வந்து ரொம்ப கெட்ட வார்த்தையே சொல்லி எப்பவும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் அவங்க கூடயே தான் இருக்கிறேன், நான் வந்து கெட்ட வார்த்தை என் வாயில வரவே வராது அப்படின்றதுக்கு ஏதாவது கேரண்டி இருக்குதா? எங்கேயாவது ஒரு இடத்துல நான் என்ன செய்திருவேன்? அந்த கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ண முடியும். அப்போ என்னுடைய நண்பர்கள், நான் யார் கூட அதிகமான நேரத்தை செலவு பண்ணுகிறேன், ஆகாத சம்பாஷணைகள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி இருக்கிறாங்க, இன்னைக்கு நமக்கு கூட பழகுறவங்க எப்படி இருக்கிறாங்க பிரியமானவர்களே. ஓ, இந்த ஃப்ரெண்டு எப்படியாவது நான் கர்த்தருக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம பிரயாசப்பட்டு ஒரு சில காரியங்களை செய்யறது வேற, அதுக்கும் நமக்கு பலன் தேவைப்படுது. அவங்கள விட நம்ம ஆவியில பலன் உள்ளவங்களா இருந்தாதான் நம்மளால அவங்கள மீட்டு எடுத்து, அந்த பாவத்துல இருக்கிற அவங்கள மீட்டு எடுத்து கர்த்தருக்குள்ள நடத்த முடியும். நானே பலவீனமா இருந்தா நான் ஆண்டவருக்குள்ள அவங்கள நடத்துறேன்னு சொல்லி கடைசியில நான் அங்க விழுந்து போறது எவ்வளோ ஈஸி, அப்படிதானே? நிறைய பேர் இந்த இந்த வாலிப பிள்ளைகளெல்லாம் லவ் பண்ணும் போது சொல்லுவாங்க, ஓ நான் அவங்கள திருத்திடுவேன், அவனுக்கு இந்த கெட்ட பழக்கம் இருக்கு, ஆனால் நான் கல்யாணம் ஆனால் நான் திருத்திடுவேன். எத்தனை பேரை திருத்த முடிகிறது, எத்தனை பேரை திருத்த முடியாம போய் விடுகிறது, எவ்வளோ வேதனைகள் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில யார் கூட நம்ம பழகுகிறோம், எப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கு இருக்கிறாங்க, எதை நாம அடிக்கடி பார்க்கிறோம், எந்த காரியத்தை அடிக்கடி நம்ம காதுல கேட்கிறோம், எந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட நம்ம ரொம்ப மூவ் பண்றோம், இன்னைக்கு வந்து நம்ம நினைக்கிறோம் நம்ம பிள்ளைங்களுக்கு தான் இது அப்படின்னு சொல்லி, அப்படி இல்லை. இது எல்லா வயசுல இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப முக்கியம். எந்த காரியம் நம்மளை அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, ரொம்ப டைம் நீங்கள் யார் கூட ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய நல்ல ஒழுக்கத்தை கூட கெடுத்து விடுவார்கள் என்று ஆண்டவர் சொல்றார். ஆகாத சம்பாஷணைகள், நிறைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அங்கே போகிறது, மால் போகிறது, ஷாப்பிங் போகிறது, அப்படி எல்லாருமா சேர்ந்து பழகுறது, இப்படி இருக்கிற போது அவங்க என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, மற்றவங்களை பற்றி புரளி பேச ஆரம்பிக்கிறாங்க, காசிப் பண்ண ஆரம்பிக்கிறாங்களா? அவங்கள விட்டு விலகி விட வேண்டும். ஏனென்றால் அந்த மாதிரி ட்ராமா பண்ணுற பீப்புள், அவங்கள பற்றி சொல்கிறது, இவங்கள பற்றி சொல்கிறது, இப்படியே அந்த சர்க்கிள்குள்ளேயே நம்ம இருந்துக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில் நம்மளை பற்றியும் காசிப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளும் மற்றவங்கள பற்றி என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், மற்றவங்களுடைய கதையை ரொம்ப ஆசையாக கேட்க ஆரம்பிச்சிருவோம். இந்த காசிப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பேசுறது, அது கேட்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னைக்கு நிறைய பெண்கள் விழுந்து போகிற காரியம் இல்லை, கொஞ்சம் மிடில் ஏஜ்ல இருக்கிற அநேக பெண்களுக்கு இது ஒரு ஒரு பெரிய சிக்கி சிக்குகிற ஒரு வலையாய் காணப்படுகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்ககிட்ட வந்து ஒருத்தர் இன்னொரு குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறாங்களா, அவங்ககிட்ட நம்ம கவனமா நம்ம இருக்கணும். ஏன் கவனமா இருக்கணும்? ஏன்னா அடுத்த அடுத்த ஃபோன் என்ன பண்ணுவாங்க, நம்ம குடும்பத்தை பத்தி இன்னொருத்தங்க கிட்ட போய் அவங்க சொல்ல போறாங்க. அது அவங்க பழக்கம். நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆகாத சம்பாஷணைகள், என்ன மாதிரி சம்பாஷணைகள் நான் செய்கிறேன், என்ன மாதிரி கான்வர்சேஷன்ஸ், என்ன மாதிரி பேச்சுக்களை நான் பேசுகிறேன், யாருடைய பேச்சு அதிகமாக நான் கேட்குறேன், பைபிளில் மெசேஜஸ், யூடியூப்ல எவ்வளோ மெசேஜ் வருது அதை நான் கேட்குறேன்னா, டிவியில் எவ்வளவோ ப்ரோக்ராம்ஸ், நல்ல ப்ரோக்ராம்ஸ் வருது, ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் எவ்வளவோ நல்ல காரியங்கள் இருக்குது, அதில் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா, இல்லை யூடியூப் ஷார்ட்ஸ், இல்லை ஃபேஸ்புக்கில் வர ரீல்ஸை பார்த்து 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 அதில் என்னுடைய நேரத்தை நான் செலவிடுகிறேனா, அது நம்மளுடைய நேரத்தை எவ்வளவா இழுத்து விடுகிறதுல. கொஞ்ச நேரம்தான் ஃபோனில் போகிற மாதிரி இருக்குது, அப்படி டைம் போயிடுது, அதுலேயே இருக்கிற மாதிரி ஒரு டைம் போயிடுது இல்லையா? அப்போ எந்த கம்பெனி இன்னைக்கு ரியல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இந்த ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், நீங்கள் வாட்ச் பண்ணுற ஷோஸாக இருக்கலாம், சீரியலாக இருக்கலாம், ப மூவிஸாக இருக்கலாம், கேட்குற சாங்ஸாக இருக்கலாம், எதில் அதிகமாக நம்ம நேரத்தை செலவிடுகிறோம் பிரியமானவர்களே? ஆகாத சம்பாஷணைகள் இருக்குமானால் அது உங்களுடைய நல்ல ஒழுக்கங்களை கெடுத்து விடும். ஐம்பது வருஷமா உங்களுக்கு இருந்த நல்ல ஒழுக்கங்கள் எல்லாம் கெட்டு போயிடும். அதான் ஆண்டவர் சொல்றார். அதனால ஆண்டவர் சொல்றார், நீ மோசம் போகாத என் மகனே, நீ மோசம் போகாத என் மகளே, நீ மோசம் போகாத. நம்ம நினைக்கிறோம் இருபது வயசுல இருக்கிற பிள்ளைங்க இல்ல ப பன்னெண்டு பதிமூணு வயசுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் ரொம்ப சோதனை. இல்லை, ஐம்பது வயசுல, அறுபது வயசுல, எழுபது வயசு, எல்லா ஏஜ்லேயும் நமக்கு அந்தந்த ஏஜுக்குரிய காரியங்கள் இருக்கத்தான் செய்கிறது. எப்படிப்பட்டவர்களோடு நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றோம், எப்படிப்பட்ட காரியத்துல நம்ம ரொம்ப நேரம் நம்ம நேரத்தை கொடுக்குறோம், அது ரொம்ப முக்கியம். அது நல்லதா, அது எனக்கு ஏற்றதா இருக்குதா, என்னுடைய ஹேபிட்ஸ் அது இம்ப்ரூவ் பண்ணுதா? ஒருத்தரோட நான் பழகுறேன், அவங்க கூட நான் பழகுனதுக்கு அப்புறம் நான் ரொம்ப நல்லா மாறி இருக்கிறேன், அவங்க கூட நான் சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நான் நல்லா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன், இன்னும் நல்லா உற்சாகமா நான் இருக்கிறேன் அப்படின்னா அது நல்லது. இல்லை அவங்க கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா எனக்கு உள்ள ஒரு பீஸே இல்லை, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க விட்டு விடுங்கள். அவங்கள நீங்க அப்செட் பண்றது, அப்செட் சில சொல்லுவாங்க, ஐயோ நான் எப்படி அவங்கள விடுறது, அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க ஹர்ட் ஆயிடுவாங்க. நீங்க அவங்க ஹர்ட் ஆகுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்ப நம்ம எந்த விதத்துல நம்ம சிக்குண்டு போகிறோம், அதுல நம்ம கவனமா இருக்கணும். அவங்கள டிஸ்கனெக்ட் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். ஆண்டவர் சில காரியத்தை சொல்லும் பொழுது அதை நம்ம புரிந்து கொண்டு என்னை நானே திருத்தி கொள்வது தான் நம்மளுக்கு அழகு. நல்ல ஒழுக்கங்களை கெடுக்க எதையுமே நம்ம அலோ பண்ணக்கூடாது. எத்தனையோ நல்ல பழக்கங்கள் ஒழுக்கங்கள் நம்மிடத்துல இருக்கிறது. சின்ன வயதுல இருந்து நம்ம அதெல்லாம் படிச்சிருக்கிறோம். அந்த ஒழுக்கங்கள் கெடக்கூடாது, ஆகாத சம்பாஷணைகள் இருக்கக்கூடாது. ஆமேன். இந்த நாள்ல கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான ஆலோசனைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்ல ஒழுக்கங்களை கெடுக்கும். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஜெபிக்கலாமா?